Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நமது fourth estate Tamil ஊடகத்தினுடைய தலையங்கம் நிகழ்ச்சியில நேரலையில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ ரீசன் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா, ஒரே பெயர் கொண்ட பல நபர்கள் ஒரே தொகுதியில போட்டி போடுவது. அப்படி போட்டி போடுவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் ஆட்டங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதனால இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சேஞ்சே நடந்திருக்குது. அந்த சேஞ்சில இருந்து தான் நம்ம அந்த விஷயத்தை வந்து பேக்ரவுண்ட் ஸ்டோரியை வந்து முழுமையா வந்து பார்க்கலாம். இப்போ தென்காசி தொகுதியில பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக டாக்டர் கிருஷ்ணசாமி போட்டி போடுறதா இருக்கிறாரு. அவர் தான் வந்து வேட்புமனுவா தாக்கல் பண்ணிட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இணையாக அல்லது வந்து அவருக்கு போட்டி இவர் கொடுத்த கூடும் அப்படின்னு எண்ணக்கூடிய ஒரு நபர்களுடைய பட்டியல்ல திரு ஜான் பாண்டியன் இருக்கிறாரு. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சி வச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் எந்த சின்னத்துல போட்டி போடுறாருன்னு பாத்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இருப்பதன் காரணமாக அவர் தாமரை சின்னத்துல போட்டி போடுறாரு. சரி, இன்னொரு பக்கம் திமுகவிலிருந்து போட்டி போடுறாங்க, அவங்க உதயசூரியன்ல போட்டி போடுறாங்க. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி அவங்க வந்து ஆஹ் மைக் சின்னத்துல போட்டி போடுறாங்க. இப்போ ஒரு ஒரு கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா தங்கள் எந்த சின்னத்துல நிற்கிறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்கான காரணம் உங்களுக்கே தெரியும். இப்ப கூட ரீசெண்டா இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல விசிகாவுக்கு பானை உறுதியாயிருச்சா இல்லையா அப்படிங்கிற ஒரு நேரம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல மறுமலர்ச்சி திமுகவிற்கு தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது திருச்சி தொகுதியில் போட்டியிடுவதற்காக மட்டும். அப்புறமா சின்னம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது, அவதானிக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில டாக்டர் கிருஷ்ணசாமி என்ன பண்ணிருக்கிறாருன்னா இன்றைக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, நான் தென்காசி தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டி போட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சோ இது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். என்ன இதுல சுவாரஸ்யம் இருக்குன்னு நீங்க கேட்கலாம். என்ன சுவாரஸ்யம் அப்படின்னா, அவர் முதல்ல தென்காசியில போட்டியிடும் போது இரட்டை இலையில போட்டி போடுறதாவே இல்லை. அவர் வேட்புமனு தாக்கலின் போதே சொல்லி இருந்தார். என்ன சொல்லி இருந்தார் அப்படின்னா, எங்களுடைய வெற்றி சின்னமான டிவி பெட்டி, தொலைக்காட்சி பெட்டி சின்னத்தை தான் நாங்க போட்டி போட போறோம் அப்படின்னு சொல்லி இருந்தார். டிவி சின்னத்தை போட்டி போட போறோம்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப என்ன நடந்திருக்குது அங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமானது. அதற்கு நீங்க ஒரு உதாரணம் எடுத்துக்கணும் அப்படின்னா, சமீபத்துல என்னப்பா இவரை போட்டு இப்படி பண்றாங்களேப்பா அப்படின்னு நமக்கே வந்து எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு செயல்பாடு நடந்துச்சு அப்படின்னா, அது ராமநாதபுரத்துல நடைபெற்ற சம்பவம் தான்.
திரு முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து அந்த இடத்துல போட்டி போடுறாரு, சுயேட்சையாக போட்டி போடுகிறார். அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அவர் அவருக்குன்னு ஒரு கட்சி கிடையாது, அவருக்குன்னு ஒரு அமைப்பு கிடையாது அப்படின்னும் போது he will be considered as a independent candidate. அவர் ஒரு சுயேட்சையாக போட்டி போடக்கூடிய ஒரு நபராக தான் கருதப்படுவார். அவர் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுன்னு பேர் வச்சிருந்தாலுமே அது ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்போ இயக்கமோ கட்சியோ கிடையாது. எனவே அதுல அவருக்கு ஒரு சிக்கல் இருக்கு. இப்ப அவரும் சுயேட்சையா கருதப்படுறதுனால அவருடைய பெயர் கொண்ட ஒரு ஐந்து ஓபிஎஸ் வந்து களத்துல இறக்கி இருக்கிறாங்க. அதை களத்தில் இறக்கியது அஇஅதிமுகவுடைய வழக்கறிஞர்கள் தான், முன்னாள் அமைச்சர்கள் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் சிலரும் தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. That is separate. சரி, ஓகே, ஜனநாயகத்துல யாரு வேணா போட்டி போடலாங்க அப்படின்னு மரியாதைக்குரிய எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி இதை குறித்த ஒரு கேள்வி கேட்கும் போது பதில் கூறியிருந்தார் பத்திரிகை சந்திப்புல. இந்த ஓபிஎஸ்ங்கிற பெயர்ல ஐந்து பேர் போட்டி போடுறாங்க, ஐயாவோட சேர்த்தா ஆறு பேர். இப்ப இந்த ஆறு பேரும் சுயேட்சையா இருக்கிறதுனால ஒரு வேளை ஓபிஎஸ் அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு சின்னத்தை இன்னொரு ஓபிஎஸ் கேட்டாருன்னு வைங்களேன், என்ன நடக்கும் அப்படின்னா, நார்மலான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத சொல்றேன். என்ன நடக்கும் அப்படின்னா, குலுக்கல் முறையில போடுவாங்க. அந்த குலுக்கல் முறையில போடும்போது யாருக்கு விழுகுதோ அவங்களுக்கு தான் சின்னம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான நிலைமையா இருக்குது. அதுதான் ப்ராசஸ்ல ஒண்ணு. இப்போ ஐந்து ஓபிஎஸ் ஆறு ஓபிஎஸ் இருக்கிறதுனால இந்த சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். சரி, ஓகே, இப்ப இந்த பக்கத்துக்கு நம்ம வருவோம். அதாவது டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர் டிவி பெட்டியில் தான் உறுதியா நின்றுட்டு இருந்தாரு. ஆனா தற்போது டிவி பெட்டியில நான் போட்டி போடல, நான் ரெட்டலையிலேயே போட்டி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல, அதாவது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டி போடக்கூடிய அந்த இடத்துல அதே நாள்ல செங்கோட்டை தாலுகா கேசவபுரம் கடஞ்சிகுளத்தை சேர்ந்த பா கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவரும், சிவகிரி தாலுகா விஸ்வநாதபேரி காந்தி காலனியை சேர்ந்த மு கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவரும், சங்கரன் கோவில் தாலுகா கரிவலம் வந்தநல்லூர் லட்சுமியாபுரத்தை சேர்ந்த கா கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவரும், சிதம்பராபுரம் மலையன்குளம் பகுதியைச் சேர்ந்த வே கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவரும் அப்படின்னு சேர்த்து நான்கு பேர் சுயேட்சையாக அந்த இடத்துல வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்ப நான்கு பேரும் பேரும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணசாமி அப்படிங்கிறது தான். சோ இது குறித்து தான் அவர்கிட்ட வந்து பேசும்போது, தனிச்சின்னத்துல இப்ப நீங்க போட்டி போட்டீங்க அப்படின்னா அது ஒரு சிக்கலை உருவாக்கும். தனிச்சின்னத்துல போட்டி போடும்போது உங்களுடைய வெற்றி வாய்ப்பு எவ்வளவு தூரம் இருக்குன்னு தெரியாது. எனவே அதிமுகவினுடைய சின்னமான இரட்டை இலையில நீங்க போட்டி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியா அது இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இரட்டை இலை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் பரவி இருக்கக்கூடிய ஒரு சின்னமாக கருதப்படுகிறது இருக்கிறது அப்படின்னும் போது நீங்க அதையே பயன்படுத்தலாம். எதிர் அணியில இருக்கக்கூடியவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியமான கட்சியினுடைய சின்னங்களை தான் போட்டி போடுறாங்க. அப்ப நீங்க மட்டும் தனியா போட்டி போட்டீங்க அப்படின்னா வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய மக்களுக்கு ஒரு குழப்பம் உருவாகலாம், நிறைய கிருஷ்ணசாமி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனவே அதனால நாங்க வந்து இந்த இந்த முறை வந்து இரட்டையில போட்டி போற போறோம் அப்படின்னு வந்து முடிவு செய்யப்பட்டதாக வந்து சொல்லியிருக்கிறார். இது இவங்கெல்லாம் இந்த மாதிரி அஞ்சாறு பேர் போட்டி போடுறாங்களே அதுக்காக தானே தவிர வேறு எந்த காரணமும் இல்லை, அவங்க யாரும் எங்களை வந்து கட்டாயப்படுத்தல அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்துகிறார். வெற்றி பெறுவோம் அப்படின்னு அவர் நம்புறாரு. இதுல என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பாத்துக்கங்களேன், கடந்த ரெண்ட கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வேட்புமனு பரிசீலனையில தென்காசி மக்களவை தொகுதி தொகுதியில அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் வேட்பாளர்கள் சுயேட்சைகள் உட்பட ஒட்டுமொத்தமா முப்பத்தி ஏழு பேர் வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுல இருபத்தி ஆறு பேர் வந்து ஏத்துக்கிட்டாங்க, பதினோரு பேரை நிராகரிச்சுட்டாங்க. அந்த பட்டியல்ல, ஏற்றுக்கொள்ளப்பட்ட பட்டியல்ல புதிய தமிழகத்தினுடைய கிருஷ்ணசாமியும் இருக்கிறார், கடஞ்சிகுளத்தை சேர்ந்த கிருஷ்ணசாமியும் இருக்கிறார், விஸ்வநாதபேரி காந்தி காலனி கிருஷ்ணசாமியும் இருக்கிறார், கரிவலம்வந்தநல்லூர் லட்சுமியாபுரம் சேர்ந்த கிருஷ்ணசாமியும் இருக்கிறார். இப்போ ஒட்டுமொத்தமா அந்த தொகுதியில நான்கு கிருஷ்ணசாமிகள் போட்டி போட போறாங்க அப்படிங்கிறது தான் வந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாம நம்ம இன்னொரு விஷயத்தையும் சேர்ந்து பார்க்கலாம். ஆஹ் வேலூர் தொகுதி எடுத்துக்கோங்களேன். வேலூர் தொகுதியில அந்த தொகுதியில இப்ப சிட்டிங் எம்பியாக இருக்கிறவர் மரியாதைக்குரிய திரு கதிரானந்த் எம்பி. அவர் சமீபத்துல ரொம்ப சர்ச்சையில வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏன்னா ஒரு இடத்துல ஒரு வாகன பரப்புரை கூட்டத்துல பேசுகின்ற பொழுது என்ன சொல்றாருன்னா, ஐயா கதிரானந்த் அவர்கள், நான் ஒரு பர நான் ஒரு பிரச்சாரத்தின் போது பார்த்தேன், பரப்புரையின் போது பார்த்தேன், என்ன முகம்லாம் ரொம்ப மினுமினுக்கு மினுமினுன்னு இருக்கீங்க, பான்ஸ் பவுடர்லாம் போடுறீங்க போல் இருக்கு, ஆயிரம் ரூபாய் வந்துச்சா அப்படின்னு ஐயா கதிரானந்த் கேட்கிறாரு. ஆயிரம் ரூபாய் என்பது உதவித்தொகை அல்ல, ஆயிரம் ரூபாய் என்பது உரிமை தொகைன்னா உங்கள் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய முதலமைச்சர் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. ஆனா நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் வந்துருச்சா, இந்த பான்ஸ் பவுடர் எல்லாம் போட்டுக்கிறீங்களான்னு கேக்குறீங்க. இது மக்கள் மத்தியில ரொம்ப அருவருப்பை உண்டாக்கும், ஒரு அருவருப்பை உண்டாக்கும். ஆயிரம் ரூபாய் வேணாண்டா போங்கடா அப்படின்னு மக்கள் கொந்தளிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கே கூட அவங்க தள்ளிடும். அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு எம்பி கேண்டிடேட் நீங்க, அது மட்டும் இல்லை நீங்க செட்டிங் எம்பி நீங்க நீங்க அப்படி பேசுறதுங்கிறது மக்களால வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று சார். எனவே அவர் வந்து அப்படி பேசியதுக்கு வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்கணும். அவர் வருத்தம் தெரிவிக்கல, யதார்த்தமான பேச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டார். சோ கதிரானந்த்னு சொன்ன உடனே அந்த சம்பவத்தை நினைவுபடுத்துறதுக்காக சொன்னேன். ஐயா கதிரானந்துக்கு அந்த பகுதியில யாரு போட்டிங்கிறத நம்ம பார்க்கணும். வேலூர் தொகுதி. சோ வேலூர் தொகுதி வரைக்கும் திமுக சார்பா இவங்க, அதிமுக இருந்தும் கூட்டணியில ஆட்கள் போட்டிருப்பாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, புதிய நீதி கட்சி, அது பாஜகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சி சார்பாக தாமரை சின்னத்துல போட்டி போடுறாரு ஐயா ஏ சண்முகம்.
இப்போ பாஜக ஒரு போட்டியே இல்லைங்க, எங்களை ஏ சண்முகம் ஒரு ஆளே இல்லைங்க, நாங்க ஈஸியா வின் பண்றோங்க அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா கடந்து போயிருக்கலாம் திமுக. ஆனா பொதுவாகவே அரசியல் திறனாய்வாளர்கள் மத்தியில நீங்க கேட்டீங்கன்னாலும் சரி, பொதுவாகவே இந்த தேர்தல் அரசியலை பார்த்தவங்கள்ட்ட நீங்க பேசியிருந்தாலுமே சரி, இதை ஒரு தேர்தல் யுக்தியா பயன்படுத்துறாங்க, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா இது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியான்னு கேட்டீங்கன்னா அது நம்ம அவ்வளவு சூப்பரான ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட முடியாது. இது ஆதரிக்கவும் நம்மளால வந்து கொஞ்சம் தயக்கமாவும் கூச்சமாவுமே இருக்கும். என்னங்க இதெல்லாம் ஒரு தந்திரத்தை பயன்படுத்தி வீழ்த்தணுமா அப்படின்னு. ஆனா பயன்படுத்துறாங்க. அந்த அடிப்படையில மரியாதைக்குரிய ஐயா கதிரானந்த் எம்பி இருக்காரு இல்லையா, அவர் சண்முகம் சண்முகம் சண்முகம்ன்ற பேர்லயே பல ஆட்களை வந்து தயார்படுத்தி அந்த களத்துல இறக்கி இருக்கிறாரு அப்படின்னு செய்திகள் வெளியாகிறது. இதுல என்ன ஒரு நகைச்சுவைன்னு பாத்தீங்கன்னா, திமுக என்கிற கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபரே கூட அவருடைய பேர் சண்முகங்கிறனால வேட்பாளரை இறக்கி இருக்கிறாங்க, ஒரு சுயேட்சையை இறக்கி இருக்கிறாங்க அப்படின்னும் செய்திகள் வந்து வெளியானதை பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செய்திகள் வெளியாகிறத நம்ம பார்க்கின்ற பொழுது இந்த டம்மி கேண்டிடேட்ஸ், இவங்கெல்லாம் டம்மி, இவங்கெல்லாம் சும்மா போருக்குன்னு போட்டு வைப்போம் அப்படின்னு போடுறவங்களால ஏற்படுத்த இருக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன? மக்களை குழப்பலாம். மக்களை குழப்பத்தில் ஆழ்த்துவதன் மூலமாக சாதிக்க நினைப்பது என்ன அப்படிங்கிறதா இங்க நம்ம கேள்வியாக இருக்கிறது. நேர்மையா நேர்மறையான அரசியல்ல ஈடுபட்டு கருத்தியல் ரீதியான யுத்தத்தில் ஈடுபட்டு அவர்களை வந்து வீழ்த்தலாம். ஆனா சட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டப்படி நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி அதே பேர்ல இருக்கிற ஆளை கண்டுபிடிச்சு கூட்டி வந்து ஓபிஎஸ் ஐயா கிடக்கிறதெல்லாம் வந்து உண்மையிலேயே அது ரொம்ப இதுவா இருக்கும். நம்மளுடைய fourth estate Tamil ஊடகத்தினுடைய பேட்டியில மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் எஸ் பி லட்சுமணன் ரொம்ப அழகா வந்து அதை விவரிச்சிருப்பாரு. அந்த தொகுதியில பன்னீர்செல்வம்ன்ற பேர் மட்டும் இல்லாம ஓங்கிற இனிஷியலோடவே ஒரு அஞ்சு பேரை கூட்டு வந்திருக்காங்க. ஐயா ஓபிஎஸ் பின்னாடி நாலு பேர் கூட இல்லைங்கன்னு சொல்றீங்களே, அவர் அவர் எதிர்க்கிறதுக்கு ஒரு அஞ்சு பேரு, அந்த ஒவ்வொருத்தருக்கும் அத்தாட்சி ஒரு பத்து பேர்னு போட்டீங்கன்னா கூட ஐம்பத்தஞ்சு பேர் அவர் எதிர்த்து வந்து நிக்கிறீங்களே, என்னங்க இது நியாயம், எதுக்கு இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப ஓபிஎஸ்க்கு ராமநாதபுரத்துல ஒரு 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 கிரவுண்ட் இருக்கு, அப்ப அந்த கிரவுண்டை நம்மளால வீழ்த்திட முடியாதுன்னு நம்புகிறதா? அப்ப ஏன் அதை அவங்க செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. யாரா இருந்தாலும் சரி, களத்துல நேருக்கு நேர் நேரடியாக மோதுவோம் வாங்க அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கலாமே, ஏன் இப்படி பண்றாங்க? இது ஒரு அதர பழசான ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ரொம்ப ரொம்ப ஓல்டு கான்செப்ட். ஏற்கனவே பல பேர் அப்படி பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அது இன்னுமே வந்து கட்சிகள் வந்து கைவிடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து என்ன இதுல பாத்தீங்கன்னா, ஒரு கட்சின்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேங்க, அந்த கட்சிக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கு மதிமுகங்கிற கட்சி ஏன் தனிச்சின்னம் தான் வேணும் அப்படின்னு கேக்குறாங்க?
ஏன் அவங்க சூரியன்ல நின்றுட்டு போயிடலாமே, வெற்றி ஈஸியா கிடைச்சிருமே, ஏன் நிக்கல? இந்த முறை தேர்தல் விதிமுறைகள்ல வந்து இந்த சின்னங்கள் ஒதுக்கீடு விதிமுறைகள்ல நிறைய மாற்றங்கள் உருவாகி இருக்கிறது. அந்த மாற்றங்களின் அடிப்படையில ஒரு கட்சியானது கடந்த ஆறு தேர்தல்களில் ஒரே சின்னத்தில் நின்று குறிப்பிட்ட வாக்கை பெறாவிடில் அந்த சின்னமானது அந்த கட்சிக்கு ஒதுக்கப்படாது. இப்போ இவங்களுக்கு பம்பரம் கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு சிக்கலா இருந்துச்சு. சரி, அவங்க புதிய சின்னம் கேட்கறாங்க. சரி, பம்பரம் தான் கிடைக்கலன்னு உறுதியாயிருச்சுல, சூரியன் நிக்கலான்னு கேட்டாலும் ஏன் புதிய சின்னத்துல நிக்கிறாங்க அப்படின்னா, இந்த கட்சிக்கான அங்கீகாரமே ரத்தாக, ரெஜிஸ்ட்ரேஷனே வந்து கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பதிவையே நிராகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. எனவேதான் ஒரு புதிய சின்னத்தில் நின்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை காண்பித்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷனை தக்க வச்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல மதிமுக இருக்குது. அந்த தகவலை தலைவர்கள் மத்தியில் உரையாடி கொண்டார்கள். மரியாதைக்குரிய ஐயா மு க ஸ்டாலினும் மரியாதைக்குரிய ஐயா திரு வைகோவும் ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவெடுத்த பிறகுதான் களத்திலேயே வந்து வேலைக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. எனவே அந்த தொண்டர்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். தொண்டர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அங்க இருக்கக்கூடிய ஐயா திரு துரை வைகோ அவர்களுக்கும் களத்தில் அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஐயா கே நேருவுக்கும் உண்டு. ஆனா பேச வச்சு வேடிக்கை பார்க்க கூடாது, அதற்கான விஷயத்த சொல்லிடணும். சோ ஒரு கட்சிக்கு தனிச்சின்னத்துல நிற்பது என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறத பார்க்கணும். அப்படியாக நிற்கின்ற பொழுது அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய வகையில அல்லது அவருடைய முடிவையே மாற்றக்கூடிய வகையில இது போன்ற டம்மி வேட்பாளர்களை நிப்பாட்டுவது அப்படிங்கிறது கால கொடுமைங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் இருந்துகிட்டு இருக்கு. எனவே இந்த இடத்துல இப்படியான ஒரு டம்மி வேட்பாளர்களை தொடர்ந்து களத்துல இறக்கியதன் காரணமாக இப்ப பாத்தீங்க அப்படின்னா டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் புதிய தமிழகம் என்ற கட்சியினுடைய தலைவர், அவர் அந்த கட்சியின் தலைவரே இன்னைக்கு இன்னொரு கட்சியினுடைய சின்னத்துல போய் போட்டி போட போறாரு. அப்ப இது எப்படியான ஒரு பார்வையை வெகுஜன மக்கள் மத்தியில கொண்டு போகும்? நாளைக்கு அவர் ஜெயிச்சு போறாருன்னு வச்சுப்போமே, he will be considered as the A D M K M P. எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில விழுப்புரம் தொகுதியில போன முறை வெற்றி பெற்ற மரியாதைக்குரிய முனைவர் ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியனில் நின்று வெற்றி பெற்றாரோ, அவர் considered as the D M K M P. அவர் திமுகவினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான். அதனாலதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் சிதம்பரம் ரெண்டு இடத்துலயுமே நாங்கள் தனி சின்னத்தில் தான் போட்டி போட போறோம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்பதான் அவங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வெகு நாள் போராடிக்கிட்டு இருக்காங்க. எனவே ஒரு அங்கீகாரத்திற்காக ஒரு கட்சியினுடைய நிலைப்புத்தன்மையை வெகுஜன மக்கள் மத்தியில் காண்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தனிச்சின்னத்துல போட்டி போட்டு நம்ம வந்து நம்முடைய ஆதரவை பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் இன்னொரு தேசிய அளவுல ஒரு கொடுமையை நீங்க கேட்கணும். இன்னைக்கு C P I is not a national party. C P I ஒரு தேசிய கட்சியா அந்த பட்டியலிருந்து வெளியே வந்திருக்கு. ஆனா சிபிஎம் இன்னும் தேசிய கட்சியாகத்தான் இருக்கிறது. ஆனால் சிபிஎம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கேரளாவில போட்டி போட போறாங்க. தலைவர் வந்து இன்னைக்கு இன்றைக்கு தினமணி நாளிதழில் ஒரு முக்கியமான ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறாங்க. அந்த கட்டுரையில சிபிஎம் அங்கு அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அப்படி அந்த அதிகமான தொகுதிகளை வெற்றி பெற முடியாத சூழல் ஏற்பட்டு போச்சு அப்படின்னா சிபிஎம்முக்கு அவர்களுடைய பாரம்பரிய சின்னமான கதிரறிவால் சுத்திகளே கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அதுவே அவங்க கையை விட்டு போகக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு, எச்சரிக்கை இருக்கு அப்படிங்கிறாங்க. எனவே இங்கு வேட்பாளர்கள் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஜனநாயகத்தை கடைபிடித்து, ஒரு நாகரீகத்தை கடைபிடித்து, ஒரு நேர்மையான யுத்தத்தை கடைபிடித்து அதில் வீழ்த்துவதுதான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய பார்வையாக இருக்கிறது. இது போன்ற செயல்களால இன்னைக்கு வந்து ரெட்டையில வந்து போட்டி போட போறார் கிருஷ்ணசாமி அவர்கள். நம்ம எதுக்காக இந்த வீடியோவை பேசுறோம்னா, என்னுடைய கருத்து அப்படிங்கிறது டம்மி வேட்பாளர்களை இறக்குவதன் காரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, சிக்கல்கள் என்னென்ன அப்படிங்கிறதுக்கான யதார்த்தமான விஷயம்தான் இது. மற்றும் ஒரு தலையங்கம் செய்தியில் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன், நேரலையில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருள்மொழிவர்மன். இணைந்திருங்கள். இது உங்கள் fourth estate Tamil.